இஎம்ஐ கட்டலன்னு வண்டி வேற தூக்கிட்டு போயிட்டாங்க. கையில் ஒத்த ரூபா இல்லை, வயிற்றுல வேற பசிக்குது. சொல்றா.
அப்படியே மாப்பிள்ள, அவனுக்கு சொல்லியிருந்த வேலை வேற யாருக்கு போயிடுச்சுடா, கோச்சுக்காத. அடுத்த யார் இருந்தால் சொல்கிறேன்.
அப்படியா? சரிடா சரிடா. என்ன அது, இது புது நம்பர்லேருந்து கால் வருது. ஹலோ.
ஹலோ, நான் திவ்யா அப்பா பேசுகிறேன்.
சொல்லுங்க அங்கிள்.
என் பொண்ணை நீ தான் லவ் பண்ணுறியா?
ஆமா அங்கிள், நானே உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன் அங்கிள்.
10 லட்ச ரூபா பணம் தரேன், எடுத்துட்டு ஓடிடு. என் பொண்ணை மறந்துடு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அங்கிள். என்ன அங்கிள், பக்கத்துல ஏதோ சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேக்குது?
ப்ரோ, அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
ப்ரோ, உங்களை பிராங்க் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
நீங்கள் திவ்யா தான் முக்கியம், நான் 10 லட்ச ரூபா பணம்லாம் வேணாம்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அட அடிக்க ப்ரோ, திவ்யா லைன்ல தான் ப்ரோ இருக்காங்க, பேசுங்க ப்ரோ.
திவ்யா.
ஹலோ.
திவ்யா, எனக்கு நீ தான் திவ்யா முக்கியம், பணம்லாம் முக்கியம் இல்ல.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
சும்மா நான் விளையாட்டுக்கு பண்ணேன் திவ்யா. திவ்யா.
மரியாதையா இருந்துக்க.
கொடிய வண்ண கிளிய உன்னால உன்னால காயம் வலி கொண்ட நெடி உயிர் கண்ட நெடிய அன்பால கூடு நீயோ.